ஹாய் மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்கேன் உங்களோட A2Z market சேனல்லேருந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாருனா வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். இது ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி வீடு தாங்க. பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷஸாக இருக்குது. ஸோ இந்த சைட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 22 அடி ரோடுங்க. இந்த சைட்லேயும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு 24 அடி ரோடுங்க. நல்ல ஒரு கார்னர் பிளாட்டில் தாங்க இருக்குது. சவுத்து வெஸ்ட் கார்னருங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சின்ன சின்ன தகவல்ஸ் இந்த வீடியோவுக்கு நடுவில் சொல்வேன், அதனால தான் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு புரிய வருங்க. இங்கே ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சோக் பீட்டு கொடுத்துருக்கோம். ஸோ 20க்கு 54ன்ற சைஸில் ஒரு 1080 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டின வீடு தான். நல்ல ஒரு கிராண்டியரான கேட்டு தாங்க. கேட் நல்ல ஒரு ஹைட்டாகவே வந்து உங்களுக்கு வந்து பேஸ்மெண்ட் போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. கார் பார்க்கிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து ரஃப் டைல் போட்டு கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் தாங்க. இது வந்து ஸ்டெப்ஸு மேலே போகிறதுக்கு உண்டான வழிங்க. கார் பார்க்கிங்கோட இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 19 அடி வருங்க. 19க்கு இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 17 அடி வருங்க. அந்த சைடில் கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் ஒரு சின்ன வராண்டா மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேயே வந்து வாஷிங் மிஷினுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே கால் கழுவுறதுக்கு ஒரு டேப் கொடுத்துருக்காங்க. எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இன்வெர்ட்டருக்கும் இங்கேயே கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபர்னிஷ் பண்ணி தருவாங்க. இப்போதைக்கு ஃபர்னிஷ் பண்ணாமல் இருக்குது. ஃபர்னிஷ் பண்ணாமல் கொடுத்தாங்கன்னா 78 lakhs சொல்கிறாங்க. ஃபர்னிஷ் பண்ணால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 81 lakhs வருங்க. நல்லா ஒரு சவுத்தை பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து டோர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் அழகாக பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக டீக்கில் தான் பாலிஷ் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் ஒரு ஃப்ரெஞ்ச் லாக் விண்டோவும் பண்ணியிருக்காங்க. ஸோ டோரோட ஸ்டைல் பார்த்திங்கன்னா படையப்பா ஸ்டைல்னுவாங்க, அந்த மாதிரி அழகாக வந்து ஒரு இது பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஹால் தாங்க பார்க்குறோம். ஹாலோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13.5க்கு ஒரு 18ன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க பார்க்குறோம். இதுலேயும் மேலே வந்து ஃபுல்லாக ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஃப்ளோரல் டிசைன் பண்ணியிருக்காங்க. இதில் இன்டீரியர் வந்து பண்ணாமல் இருக்குங்க. ஸோ இங்கே வந்து டிவி யூனிட் வச்சுக்கலாம், இங்கே வந்து சோஃபா போட்டுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குங்க. ஸோ இந்த இடத்துல டபுள் கலரில் ஷேடில் உங்களுக்கு வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. சப்போஸ் பெயிண்ட் மாற்றணும்னாலும் மாற்றிக்கலாங்க. இது வந்து ஒரு 95% வேலை முடிஞ்சிருக்குங்க. இன்னும் 5% ஒர்க் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட டோரு ஃப்ளஷ் டோர் தான். இதுவும் நல்ல ஒரு ஸ்டைலிஷாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு டபுள் கலர் ஷேடில் இங்கே எல்லோ அண்ட் ஆரஞ்சு காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 14க்கு 10ன்ற மாதிரி சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே இருக்குங்க. நல்ல ஒரு பெரிய உட்டன் விண்டோ கொடுத்துருக்காங்க, நல்ல வெளிச்சத்துக்காக. இது கார்னர் ப்ராப்பர்ட்டின்றதுனால உங்களுக்கு வந்து நல்ல காத்தோட்டம் வெளிச்சம் சூப்பராகவே இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச் டாய்லெட்டு. இதோட டோர் வந்து பிவிசியில் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து ஓஷன் ஸ்டைலில் ஃபுல்லாக டால்ஃபின்லாம் வச்ச மாதிரி டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ரஃப் டைல்ஸ் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தாங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுபடி நல்லாவே இருக்குங்க. வென்டிலேஷனுக்கு மேலே ஒரு வென்டிலேட்டர் கொடுத்துருக்காங்க. ஷவரு, வாஷ் பேஷன் எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இதுவுமே பாருங்கள், பாரிவேர் தான் ஃபிட்டிங்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஒரு குவாலிட்டியான கன்ஸ்ட்ரக்ஷன் தாங்க பண்ணியிருக்காங்க. இதில் வேணும்னா உங்களுக்கு வந்து இன்டீரியர் வேணாலும் பண்ணி தருவாங்க. ஒரு 3 lakhs, ஒரு 81 lakhs வருங்க. அதை நீங்கள் இது பண்ணிங்கன்னா உங்கள் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரும் ஃப்ளஷ் டோர் தான். இதுவும் நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கில் இருக்குங்க. உள்ளே என்ட்ரானோடனே இதுலேயும் ஒரு double colour yellow and blue காம்பினேஷனில் நல்ல ஒரு பெரிய உட்டன் விண்டோ வச்சு இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 11 சைஸில் இந்த பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. ஸோ இந்த பெட்ரூம், ரெண்டு பெட்ரூம் பார்த்துட்டோம். வாங்க கிச்சனும் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இங்கே வந்து ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. இது ஒரு காமன் டாய்லெட்டுங்க. இந்த காமன் டாய்லெட்டோட டோரும் ஒரு நேச்சுரல் லுக்கில் உங்களுக்கு வந்து டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே இது வந்து நல்லா அழகான ஒரு 3D tiles ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து வெஸ்டர்ன் கிளாஸெட் வச்சு கொடுத்துருக்காங்க. இதுவும் ஃபிட்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தான் பண்ணியிருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5க்கு 6ன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. கிச்சன் வந்து வாயு மூலை அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய சிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே டைல்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழகான டைல்ஸாக கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஃபுல்லாக ஸ்டோரேஜ்க்கு ஒரு ஷெல்ஃபும் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஷெல்ஃப் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கேயே வந்து மோட்டருக்கு சப்மர்ஜ் மோட்டர் தான், அதுக்கு வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள்.